அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட குற்றவாளி ஞானசேகரனுக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள் யார் என்பதை உயர்நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வுத்துறை விசாரணையின் மூலம் தெரியப்படுத்த வேண்டும் என்று உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது நாற்பத்தி ஐந்து நாட்கள் முடிந்த நிலையில் இரண்டாவது கட்ட விசாரணையும் முடிந்துவிட்டதாக நீதிமன்றத்திடம் தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சியில் சட்ட ஒழுங்கு மிக மிக மோசமாக இருப்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் தற்பொழுது தமிழகத்தில் தொடர்ந்து குற்ற செயல்களில் ஈடுபட்டு வருவது திமுகவினர்கள்தான் என்பதை காவல்துறையினர்களுக்கு தெரிந்தும் அவர்களை கைது செய்ய முடியாத நிலைமையில்தான் இருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. மீண்டும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் திமுகவினர்களை ஈடுபடுத்தக்கூடாது என்று புலனாய்வுத்துறை விசாரணையில் பல முறை திமுக அரசு உள்ளே நுழைந்து விமர்சனமும் அழுத்தமும் கொடுக்கப்பட்ட நிலையில் தங்களது வேலைகளை சிறப்பாக புலனாய்வுத்துறை பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் செய்து வருகிறார்கள். இரண்டாவது கட்ட விசாரணையின் முடிவில் குற்றவாளி ஞானசேகரனிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட செல்போன்கள், பென்டிரைவர்கள் போன்றவற்றை பரிசோதனை செய்து திமுகவின் அமைச்சராக இருக்கக்கூடிய மா. சுப்பிரமணியன் மற்றும் பேராசிரியர்கள் மூன்று நபர்களையும் விசாரணைக்காக தற்பொழுது சம்மன் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. இவர்கள்தான் அந்த சாரா அல்லது இவர்களுக்கு மேல் பெரிய முதலைகள் இருக்கிறதா என்ற கேள்விகளும் இங்கு முன்வைக்கப்பட்டு வருகிறது. விசாரணையின் முடிவில் அனைவரும் குற்றவாளிகள் என்று புலனாய்வுத்துறை விசாரணை இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டால் அமைச்சருக்கும் கடுங்காவல் தண்டனை வழங்கப்படுமா? ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலின் அவர்களது மகன் இன்பநிதிக்கும் தொடர்பு இருப்பதாக விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. ஏனென்றால் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் சைதாப்பேட்டை நிகழ்ச்சியில் செல்லும் போதெல்லாம் ஞானசேகரனை சந்திக்காமல் செல்ல மாட்டார் என்றும், அது மட்டுமல்ல பல பெண்கள்கள் இவர்களால் பாதிக்கப்பட்டதாகவும் ஞானசேகரனே வாக்குமூலம் கொடுத்துள்ளார். இதுதான் முதல் தவறு என்று இவர்களை மன்னித்துவிட முடியாது. பல பெண்களது வாழ்க்கையை நாசமாக்கி இருப்பதாக அவர்களே கூறியுள்ளார்கள். தற்பொழுது யாரும் முன்வந்து வழக்கு தொடராத காரணத்தினால்தான் இவர்கள் சுதந்திரமாக சுற்றித் திரிந்ததும் குறிப்பிடத்தக்கது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் ஒட்டுமொத்தமாக கூண்டோடு இவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டால் அந்த முக்கியமான சார் ஒருவேளை அமைச்சர் மா. சுப்பிரமணியனாக இருக்கலாம், இல்லை என்றால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது மகன் இன்பநிதியாக கூட இருக்கலாம் என்ற விசாரணையும் தற்பொழுது வெளிவந்துள்ளது. இவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை கூறுங்கள்.